hamas ஐ கூண்டோடு ஒழிக்க களமிறக்கப்பட்டுள்ள பிசாசு படை தொடர்பான ரகசிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த படைகளின் தாக்குதலால் இரத்த ஆறு ஓடும் என எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. hamas போராளிகளுக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையேயான போர் 25வது நாளாகவும் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. இஸ்ரேல் மீது கடந்த 7ஆம் தேதி திடீர் தாக்குதலை நடத்தி 1000க்கும் மேற்பட்டவர்களை கொன்றும் 200க்கும் மேற்பட்டவர்களை பணைய கைதிகளாகவும் பிடித்துச் சென்ற hamas அமைப்பு அதற்கான விலையை தற்போது காசாவில் செலுத்திக் கொண்டிருக்கிறது. போரில் இரு தரப்பிலும் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 10,000 நெருங்கியுள்ளது. போரில் பொதுமக்கள், குறிப்பாக பெண்களும் சிறுவர்களும் அதிகளவில் பாதிக்கப்படுவதால் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என ஐநா மற்றும் உலக நாடுகள் பல தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் போர் நிறுத்தத்துக்கான அழைப்பு இஸ்ரேல் தொடர்ந்து நிராகரித்து வருகிறது. இந்நிலையில் hamas போராளிகளுக்கு எதிரான இரண்டாம் கட்ட போர் ஆரம்பமாகியுள்ளதாக இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். மேலும் எதிரிகளை தோற்கடிப்பதும் நமது இருப்புக்கு உத்தரவாதம் அளிப்பதும் எங்களுக்கு ஒரு முக்கிய குறிக்கோள் எனவும் தெரிவித்திருக்கிறார். gaza இப்பொழுது அம்மக்களுக்கு மரணப்பொறியாக மாறி கிடக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் தன்னுடைய தரைவழி தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது. hamas அமைப்பை கூண்டோடு ஒழிக்கும் வகையில் இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சூளுரைத்துள்ளார். இந்த தாக்குதல்களுக்காக உலகிலேயே மிகவும் ஆபத்தான படைப்பிரிவாக கருதப்படும் இஸ்ரேலின் பிசாசு படை காசாவில் தரையிறங்கியிருக்கிறது. அவர்களுடன் சேர்த்து புதிதாக 6 பயங்கர படைப்பிரிவுகளை இஸ்ரேல் காசாவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. இதுதான் hamas தீவிரவாதிகளை கூண்டோடு ஒழித்து கட்ட இஸ்ரேல் அனுப்பும் கடைசி அஸ்திரம் என அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் hamas அமைப்பினரில் ஒருவர் விடாமல் தீர்த்து கட்டுவதற்காக 6 மிக ஆபத்தான படைப்பிரிவுகளை காசாவுக்கு இஸ்ரேல் ராணுவம் அனுப்பியுள்ளது. அந்த படைப்பிரிவுகள் பற்றி இங்கு பார்க்கலாம். அதில் முக்கியமானது ரெஃபையும் படை. ரெஃபையும் என்றால் ஹெப்ரு மொழியில் பிசாசு என்று அர்த்தம். 2019ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த படைப்பிரிவில் தரைப்படை, விமானப்படை, கடற்படை, ஆயுதப்படை, தற்காப்பு கலை, சைபர் தாக்குதல் படை ஆகிய துறைகளில் மிகவும் நிபுணத்துவம் பெற்ற வீரர்கள் இருப்பார்கள். ஒரே நேரத்தில் பல பரிமாண தாக்குதல்களை இந்த பிசாசு படை நடத்தும். முழுக்க முழுக்க தீவிரவாதிகளை அழிப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட படைப்பிரிவாகும். இந்த படையில் உள்ள வீரர்கள் எந்த நாட்டிற்கு வேண்டுமானாலும் சென்று அங்கு பதுங்கி இருக்கும் தீவிரவாதிகளை அழிக்கவும், தேவைப்பட்டால் அவர்களை உயிருடன் இஸ்ரேலுக்கு கடத்திச் செல்லவும் செய்யும் திறனை பெற்றிருக்கிறார்கள். 2015ஆம் ஆண்டு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திவிட்டு பாலஸ்தீனத்தில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற தீவிரவாத தளபதியை அங்கேயே சென்று தட்டி தூக்கியவர்கள் இவர்கள். அத்துடன் இஸ்ரேல் gaza மீதான தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வரும் நிலையில் முழுமையான போர் தொடர்பில் அச்சங்கள் ஏற்பட்டுள்ளன. இதற்கு மத்தியில் 3 குடும்பங்களைச் சேர்ந்த 17 இலங்கையர்கள் தொடர்ந்தும் gaza பள்ளத்தாக்கில் சிக்குண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையர்கள் தற்போது தென் காசாவில் தஞ்சமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் எகிப்துக்கு செல்லும் ரஃபா எல்லை தொடர்ந்து மூடப்பட்டுள்ளதால் அவர்களை வெளியேற்ற முடியாத நிலையில் இலங்கை அதிகாரிகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலை போர்க்குற்றவாளியாக அறிவிப்போம், அதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்து வருகிறோம் என துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் தெரிவித்திருக்கிறார். துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் உள்ள அட்டதுர்க் விமான நிலையத்தில் சுமார் 1.5 மில்லியன் மக்கள் கூடி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இந்த பிரம்மாண்டமான பேரணிக்கு துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் தலைமை தாங்கினார். gaza மீது இஸ்ரேல் நடத்துகின்ற வான்வழி தாக்குதல்களை துருக்கி அதிபர் எர்டோகன் கடுமையாக கண்டித்து வரும் நிலையில் அந்த நாட்டில் உள்ள தமது நாட்டு தூதுவரை வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவிட்டுள்ளது. இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் எலி ஹோஹன் தன்னுடைய நாட்டு தூதுவர்களுக்கு வெளியேறும் உத்தரவை பிறப்பித்துள்ளதாக எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். இதே நேரம் இன்றைய தினம் காசாவில் இஸ்ரேல் விமானப்படை நடத்தும் தாக்குதல்களை துருக்கி அதிபர் படுகொலை என்று வர்ணித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேலை போர்க்குற்றவாளியாக அறிவிப்போம், அதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்து வருகிறோம் என துருக்கி அதிபர் எர்டோகன் தெரிவித்திருக்கிறார். மேலுமாக துருக்கி இஸ்தான்புல் நகரில் உள்ள அர்டதுக் விமான நிலையத்தில் சுமார் 1.5 மில்லியன் மக்கள் கூடி பலஸ்தீனத்துக்கு ஆதரவு வழங்கும் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். இதே நேரம் இஸ்ரேலின் போர் விமான தாக்குதல்களில் ஹமாஸின் வான்வெளி கொமாண்டர் அபு ரஹபா கொல்லப்பட்டதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு படை அறிவித்திருக்கிறது. இவர் அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதற்கான முக்கிய காரணியாக திகழ்ந்தவர் என்றும் இஸ்ரேல் தரப்பு தகவல் வெளியிட்டிருக்கிறது. தற்பொழுது hamas அமைப்பினரை முற்றாக அழிக்கும் நோக்கத்தோடு செயற்படும் இஸ்ரேல் தற்போது gaza மீது தரைவழி தாக்குதலை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் படையினரின் செயற்பாடுகள் தொடர்பான காணொலியை இஸ்ரேல் பாதுகாப்பு படை தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. இஸ்ரேலின் பயங்கரவாத தாக்குதலால் வடக்கு காசாவின் நிலப்பரப்பு மாறிவிட்டதாக hamas அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் gaza மீதான இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கை கடுமையாகியுள்ளமையால் காசாவில் உயிராபத்துக்கள் மேலும் அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது இவ்வாறு இருக்க காசாவுக்கு உதவ தயார் எலன் மஸ்க் அதிரடியாக அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேலுடைய வான்வெளி தாக்குதல்களின் காரணமாக gaza பிராந்தியத்தில் உள்ள அனைத்து இணையம் மற்றும் தொலைபேசி தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த நிலையில் தான் காசாவில் உள்ள சர்வதேச உதவிக்குழுக்களுக்கு இணைய முனையங்களுடன் தொடர்பு கொள்ள தன்னுடைய நிறுவனம் உதவ முயற்சிக்கும் என்று எலான் மஸ்க் என்று தெரிவித்திருக்கிறார். தனது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட உதவி நிறுவனங்களுடனான தொடர்பு இணைப்புகளை ஆதரிக்கும் என்றும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் காசாவில் இருந்து எந்த முறைகளிலும் ஸ்பேஸ் எக்ஸ் செயற்கைக்கோளுடன் தொடர்பு கொள்ள முடியும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவ்வாறு gaza மீது இஸ்ரேல் படைகள் கடுமையான தாக்குதலை நடத்தி வரும் நிலையில் காசாவின் செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலம் போருக்கு முன் எப்படி இருந்த gaza தற்போது எப்படி மாறியிருக்கிறது என்பது விளக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதத்தில் gaza நகரை செயற்கைக்கோள் எடுத்த புகைப்படத்தையும் அக்டோபர் 21ஆம் தேதி செயற்கைக்கோள் எடுத்த புகைப்படத்தையும் ஒப்பிட்டு இஸ்ரேல் தாக்குதலால் gaza நகரம் எந்த அளவுக்கு உருக்குலைந்திருக்கிறது என்பது தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. குறித்த புகைப்படங்களில் கட்டடம் நிறைந்த பகுதியாக இருக்கும் ஓரிடம் அக்டோபரில் எடுத்த புகைப்படத்தில் சாம்பல் மேடாய் காட்சியளிக்கிறது. gaza மீது தொடர்ந்து இன்று வான்வழி தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் காசாவின் எல்லைக்குள் புகுந்து இஸ்ரேல் ராணுவம் பீரங்கி தாக்குதலையும் நடத்தியிருக்கின்றது. யுத்த களத்தில் இஸ்ரேல் மக்கள் நாங்கள் முன்வரிசையில் நிற்கும் போது நெதன்யாகுவின் மகன் யாயிர் மியாமியில் உல்லாசம் என இஸ்ரேலில் சர்ச்சையொன்று வெடித்திருக்கிறது. இஸ்ரேலில் போர் இடம்பெற்று வரும் நிலையில் இஸ்ரேல் பிரதமரின் மகன் எங்கே இருக்கிறார் என்ற கேள்விதான் அந்த நாட்டில் போரை தாண்டி மிக பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் மகன் யாயிர் இஸ்ராயலில் தற்போது இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. நாட்டின் இளைஞர்கள் தங்கள் குடும்பங்களை மறந்து போரில் ஈடுபட்டு வரும் நிலையில் நெதன்யாகுவின் மகன் யாயிர் அமெரிக்காவின் மியாமி கடற்கரையில் பொழுதை கழித்து வருவதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் விமர்சித்து வருகின்றன. ஜாயிர் சமீபத்தில் மியாமி கடற்கரையில் எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து அவர் மீது விமர்சனங்கள் எழுந்துள்ளன. நெதன்யாகுவின் மூன்றாவது மனைவி சாராவுக்கு பிறந்தவர் யாயிர். 32 வயதுடைய இவர் இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் அமெரிக்காவுக்கு சென்றார். அமெரிக்காவின் புளோரிடாவிற்கு சென்ற அவர் போர் சூழலில் நாடு திரும்பாமல் இருந்து வருகிறார். சில மாதங்களுக்கு முன்னர் இஸ்ரேல் எதிர்க்கட்சி தலைவர் பென்னி கான்ஸ் ஒரு பெண்ணுடன் உறவில் இருப்பதாக சொல்லி சர்ச்சையாக அந்த வழக்கில் யாயிருக்கு $34,000 அபராதமும் விதிக்கப்பட்டது. தொடர் சர்ச்சைகளை அடுத்து நெதன்யாகு மற்றும் அவரின் மனைவி வற்புறுத்தலால் ஜாயிர் அமெரிக்கா சென்றார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.